பொதுவாங்க சாதகம் படிச்சிருந்தாலும் சாதகம் தெரியாத இருந்தாலும் சரி, எதை பற்றியும் தெரியாதவங்களாக இருந்தாலும் சரிங்க, மற்றவங்ககிட்ட கேள்வி இந்த பிரபஞ்சம் என்ன கேட்குன்னு தெரியுங்களா? நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்கள் ஃபேமிலியில் உள்ள நபர் அவங்க மனநிலை என்ன, அவங்க மனசுக்குள்ளே என்ன இருக்குது, அக்கம் பக்கம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க நண்பர்கிட்ட ஃபோன்லேயே பேசுகிறாங்க, ஃபோன்லேயே கேட்குறாங்கன்னா நீங்கள் அவங்க மனநிலை என்னன்னு நீங்கள் புரிஞ்சுக்க முடியுங்க. அவங்க மனநிலை என்னான்னு நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். எப்படி புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அவங்ககிட்ட கேளுங்க, 100க்குள்ளே நம்பர் சொல்லுங்கள், 100க்குள்ளே நம்பர் சொல்லுங்கள் அப்படின்னு கேளுங்க. அவங்க 100க்குள்ளே நம்பர் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டால் அவங்க நம்பர் வந்து ஒரு 100 சோட சொல்கிறாங்க. 100னா 2 0 எடுத்துகிட்டா 1 வருமா? ஒரு 1 சொல்கிறாங்க. இப்படி 1 நம்பர் அவங்க கூட்டி பார்த்தா வருதுன்னா, அரசு சம்மந்தப்பட்டது, அரசு வேலைக்காக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க ஆமாம் அப்படிம்பாங்க. சின்ன குழந்தைங்களா இருக்குது, இப்போ ஏன் பாப்பா நீ சிவன் கோயிலுக்கு போகலாம்னு வேண்டிக்கிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டால் அந்த குழந்தைங்களும் ஆமாம் ஆமாங்க. பெரியவங்களும் இந்த 1ஆம் நம்பர் சொன்னாங்கன்னா சிவன் கோயிலுக்கு அரசு வேலை, அரசு சம்மந்தப்பட்டது, அதிகார தோரணையான வேலை, அதிகார தோரணையான அந்த மாதிரி ஒரு இது, அதை நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க ஆமாம்பாங்க. சரி, 2ஆம் நம்பர் சொல்கிறாங்க. 2ஆம் நம்பர் சொன்னாங்கன்னா 2ன்னா என்ன தெரியுங்களா? தன குடும்ப வருமானம் எனக்கு வேணும், வருமானம் இல்லை, வருமானத்தில் தொந்தரவு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீண்ட பயணத்தையும் சொல்லுவாங்க. நீண்ட பயணம், உணவு சார்ந்து உணவு சம்மந்தப்பட்டது அதை பற்றியும் சொல்லுவாங்க. கேட்ரிங் படிக்கணும்னு சொல்லுவாங்க. நாங்கள் உணவு சம்மந்தப்பட்டது வியாபாரம் பண்ணலாமா அப்படிங்கிறதெல்லாம் அதை சொல்லுவாங்க. ரெண்டாம் நம்பர் சொன்னாங்கன்னா, ரெண்டாம் நம்பர் சொன்னாங்கன்னா நீங்கள் சொல்லலாம், உணவு சம்மந்தப்பட்டது ஏதாவது ஹோட்டல் வைக்கலாம்னு பார்க்குறீங்களா, உணவு சம்மந்தப்பட்டது பண்ணலாமான்னு பார்க்குறீங்களா, டவுனுக்குள்ளேயே இருந்து சிரமமாக இருக்குது, விவசாயம் பார்க்க ஊருக்கு பக்கம் போயிடலாமா அப்படின்னு சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க ஆமாம் ஆமாம். இந்த 2ஆம் நம்பருக்கு இதுதான். அது ஸ்பீடு கிரகம். ட்ராவல்ஸ் வச்சு நடத்துகிறீங்களா, ட்ராவல்ஸ் வெளியூர் வெளியே பயணம் போகிறீங்களா, டூர் போகிறீங்களா அப்படின்னு கேட்டு பாருங்கள், அதுக்கும் அவங்க ஆமான்னு தான் சொல்லுவாங்க. இதே பாருங்கள், இப்போ 3ஆம் நம்பர் குறிப்பிட்டு சொல்கிறாங்க. 3ஆம் நம்பர் 100க்குள்ளே நம்பர் கேட்கும்போது 10க்குள்ளே நம்பர் வைங்க. 3ஆம் நம்பர் சொல்கிறாங்க. 3ஆம் நம்பர்னா 3ஆம் இடங்கிறது தான். ஏங்க என்னங்க மொபைல் வாங்கலாமான்னு கேட்குறீங்களா, எதிர்பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்போ ஆமாம் ஆமாம். இந்த பேங்கில் நகை வச்சுருக்குது அதை திருப்பலாமா அப்படிங்கிற ஒரு யோசனை உங்களுக்கு ஓடிட்டு இருக்க காலையிலேருந்தே அப்படின்னு கேட்டால் ஐயோ ஆமாங்க. மூணாம் இடம் என்னங்க? நகை நட்டு ஆடை ஆவரணம், தவுள் தொடர். அப்போ இந்த மாதிரி இடம் மாற்றத்தை கொடுக்கறது 3ஆம் இடம். இப்போ பதவி உயர்வு அப்படின்னு சொல்லி ஒரு அதிகாரி நினச்சிட்டு இருக்கார் மனசுல. அவர் 3ஆம் நம்பர் 3ஆம் இடமா சொன்னார்னா நீங்கள் பதவி உயர்வு எதிர்பார்க்குறீங்களா, இடம் மாற்றம் எதிர்பார்க்குறீங்களான்னா அவர் அந்த அதிகாரி ஆமாம்பார். இதுதாங்க நீங்கள் ஒரு 3ஆம் இடத்தை எந்த 12 பாவத்துக்கு நீங்கள் எடுத்து பேசலாம், கண்டிப்பாக ஜெயிக்கலாம். 3ஆம் இடத்தை மூணாம் நம்பர் சொன்னாங்கன்னா முயற்சி சம்மந்தப்பட்டது, நகை நட்டை, ஆடை ஆவரணம், மொபைலு, இன்டர்நெட்டு, தகவல் தொடர்பு சம்மந்தப்பட்டது, எதை பற்ற கேள்வி அதை தான் அவன் மனசில் ஓடிட்டு இருக்கு. இதுதான் 3ஆம் இடம். நாலாம் நம்பர் சொல்கிறாங்க அப்படின்னா 10க்குள்ளே ஒரு 4ஆம் நம்பர், 10க்குள்ளே ஒரு நம்பர் சொல்லுங்கள், 100க்குள்ள நம்பர்னா எல்லாம் கூட்டி பார்த்து நம்ம கணக்கெடுத்துக்கலாம். கூட்டி பார்த்து எத்தனை வருது, கூட்டி பார்த்து இப்போ 4ஆ வருதா? இப்போ 4ஆம் இடம்னா தாய், வண்டி, வாகனம், வீடு, மனை, கார் வாங்கலாம் மாதிரி என்னவா இருக்கா அப்படின்னா அவ ஆமாம் ஆமாங்க. வீடு கட்டணும், வீடு கட்டணும், வீடு கட்டணும்னு எண்ணமே வருதுங்க, ஆனால் கையில் காசு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அது தாய் மேலே, தாய் வந்து தாய் மேலே ரொம்ப நம்பிக்கையாக இருப்பாங்க. அவங்க மேலே ஒரு பாசம் பற்றுவாக இருப்பாங்க. அப்போ அவங்க அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, ஏதோ ஒன்றா ஹாஸ்பிட்டல் கூட்டி போனால் அம்மாவுக்கு ஏதோ ஆயிருமோ, அடுத்து ஏதோ அடுத்தடுத்து தொந்தரவு வருமோ அம்மாவுக்கா இப்படின்னு சொல்லி 4ஆம் இடம்னு சொல்லக்கூடாது வந்தும்போது அந்த தாய், வண்டி, வாகனம், வீடு, மனை 4ஆம் இடத்தை பற்றி அவங்க அதை குறிக்கோளே இருப்பாங்க. அப்போது 4ஆம் இடங்கிறது வந்து உல்லாசம், சந்தோஷம், சுபபோகத்தை கூட 4ஆம் இடத்தை குறிகாட்டும். அதையும் அவங்க அந்த ஒரு எண்ணம் மனநிலையெல்லாம் அவங்களுக்கு இருக்கும். 100க்குள்ளே ஒரு நம்பர் சொல்ல சொன்னால் அவங்க என்ன நம்பர் சொல்கிறாங்களோ இதை கிரகத்தினுடைய நம்பரை வச்சு அப்படியே இணைச்சி நீங்கள் பேசுனீங்கன்னா அவங்க இந்த பிரபஞ்சம் அவங்களுக்கு என்ன உணர்த்துதோ அதுதான் அவங்க பேச முடியும். புதுசாலாம் அவங்க பேச முடியாது. பிரபஞ்சம் அவங்க மனசில் என்ன உணர்த்ததோ அந்த நம்பர் தான் அவங்க சொல்லுவாங்க. அப்போ ஒன்று சொன்னால் என்ன, தன்னுடைய சந்தோஷம், வேலை, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது, சிவன் கோயில் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். 2ஆம் இடம்னா சந்திரனோட ஆதிக்கம். 2ஆம் இடம் அது உணவு சம்மந்தப்பட்டது எல்லாமே. 3ஆம் இடங்கிறது இன்டர்நெட் தகவல் தொடர்பு சம்மந்தப்பட்ட அதை பேசலாம். 4ஆம் இடங்கிறது தாய், வண்டி, வாகனம், வீடு, மனை. இப்போ இது எடுத்துலாம். நீங்கள் காரகத்துவம் எடுத்தா லட்சக்கணக்கான காரகத்துவம் இருக்குது. ஒரு பாவத்துக்கு லட்சக்கணக்கான காரகத்துவம் இருக்குது. பேசிட்டு போயிட்டே இருக்கலாம். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் 9514771072 நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்புங்க. தெளிவாக பேசப்படும். வாழ்க வளமுடன்.